வெறும் மூணே மூணு பொருளை வச்சு அதிகமாக நெய் சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான Halwa recipe தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்டியான அல்வாவை வந்துட்டு நாம் வந்து பூசணிக்காயில் தான் செய்ய போகிறோம். ஒரு பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முழு பூசணிக்காயிலையுமே செய்ய போகிறது இல்லை, இதில் இருந்து பாதி மட்டுமே போதும். இப்போ இந்த பூசணிக்காவோட தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கிரீட்டரில் வச்சு துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பாதி பூசணிக்காயை நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த துருவின பூசணிக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரிப்பில் போட்டுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே பிழிஞ்சி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பூசணிக்காய் எல்லாத்தையுமே பிழிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஜூஸை வந்து தூர ஊற்றிடாதீங்க, அதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ பிழிஞ்சி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த பூசணிக்காவை வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரத்தால் அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக 2 கப்பு இருந்துச்சு. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா 10லேருந்து 15 முந்திரி பருப்பை சின்னதாக உடச்சிட்டு நெய்யில் சேர்த்துட்டு இந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற நெய்யில் பூசணிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலேயே இந்த பூசணிக்காயை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நெய்யில் வதக்கும் போது பூசணிக்காயோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல பூசணிக்காய் ஜூஸ், அது எல்லாத்தையுமே இது கூடவே சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. இந்த தண்ணிலேயே பூசணிக்காவை நல்லா வேக வச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் பூசணிக்காவை வேக வச்சுக்கோங்க. இடையிடையாக மூடியை திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பூசணிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கொஞ்சம் கூட தண்ணியும் இல்லை, நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி நாம் அல்வாவுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துடலாம். நாம் வந்து 2 கப்பு பூசணிக்காவை அளந்து எடுத்தோம். அதே கப்புக்கு 1 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீனி சேர்த்ததுமே அந்த சீனி கரைஞ்சிட்டு நல்லா தண்ணி மாதிரி வரும். இந்த தண்ணி முழுமையாக வத்துற வரைக்கும் இடையிடையாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கலருக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்துட்டு இந்த கலர் வந்து பத்தலை. ஸோ எக்ஸ்ட்ராவாக நான் கொஞ்சமாக ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். இந்த ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்க்கும்போது அல்வா வந்து நல்லா கலராக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன்.
ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா இருந்த தண்ணி எல்லாமே அழகாக வத்திடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அல்வாக்கு இவ்வளோதான் நெய், இதுக்கு மேலே நம்ம நெய் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளோஸியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அல்வா நல்லா க்ளோஸியாக வரணும். இப்போ இது கூட நம்ம நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அது எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அல்வா கடாயில் ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு, நல்லா க்ளோஸியாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, வீட்டிலே ரொம்ப ரொம்ப ஈஸியாக கல்யாண வீட்டு பந்தியில் பரிமாறுற kaasi halwa எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பூசணிக்காய் அல்வாவை செய்கிறதுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது, அதிகமாக டைமும் எடுக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியான Halwa recipe, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த kaasi halwa recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.